அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தினம் தினம் உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்களே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறை தான் பார்க்க போகிறோம். கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கொடிய கண் திருஷ்டியை வந்து நீங்கள் விரட்டி அடிக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. சில பேர் வந்து திருஷ்டி கழியணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்வாங்க. சில பேர் வந்து மாதத்தில் ஒரு நாள், அதாவது அமாவாசை நாளில் செய்வாங்க. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் தினமும் செய்யலாம். தினம் தினம் நம் உடம்பை வந்து கெட்ட சக்திகள் துரத்தி வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக துரத்துங்க. கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு மேலே விழும். நம்முடைய உடம்பு சோர்வடையுது, அன்னன்னைக்கு செய்கிற வேலையை செய்ய முடியல, படிப்பில் கவனம் செலுத்த முடியல, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தேவையற்ற உடல் உபாதைகளால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் கண் திருஷ்டி தான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வேலைக்கு போகிறாங்க, குழந்தைங்க படிக்கிறதுக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் இரவு தூங்க போகிறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு போயிட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுடுங்க. கொஞ்சம் திருநீர் எடுத்துக்கோங்க. சிவ சிவ அப்படிங்கிற நாமத்தை சொல்லிவிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கையில் வச்சிட்ருக்கக்கூடிய அந்த விபூதியை எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் தலையை வந்து ஒரு 3 முறை சுற்றிட்டு அந்த விபூதியை வந்து ஒரு முறை காற்றுல வந்து நீங்கள் ஊதி விடணும். சும்மா கொஞ்சமாக விபூதி எடுத்தால் போதும். தலையை சுற்றி விபூதியை வந்து ஊதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தூங்க போகலாம். இப்படி செய்கிறதுனால தினைக்கும் உங்கள் உடம்பை பிடிச்சிருக்கக்கூடிய கண் திருஷ்டி நிச்சயமாக விலகுங்க. அனுதினமும் உங்களை துரத்திக்கிட்டு வரக்கூடிய கெட்ட சக்திகள் உங்கள் உடம்பை விட்டு வெளியேறும். இந்த மாதிரி நீங்கள் தினம் தினம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய விபூதி வச்சு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்குங்க. இதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அம்மா அப்பா வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா படிக்கும். உங்கள் வீட்டில் கை குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைக்கு இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். ரொம்பவும் எளிமையான பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இப்படி முயற்சி செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது தினம் தினம் உங்கள் மீது விழக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்தி இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.